ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்கார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான். அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார். அவருக்கு 10 மணிக்கு தான் வச்சுருப்பான் நெல்சன் ஷாட்டு. ஆனால் யாரெல்லாம் வந்திருக்காங்க சார், டீமே வந்துடுச்சு. எங்களை ஒரு 8 மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு. அந்த டயத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரமாக வருவார். ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக வந்து நாங்கள் இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார். வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் காமிப்பான் பாருங்க, அவரும் ஓன்னு சிரிப்பார், சந்தோஷமாயிடும், செட்டே கலகலகலன்னு. அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 8-10 படம் நடக்குது. முந்தா நேற்று கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்குது. அது உள்ளே போனால் எடுத்த உடனே நாக சைத்தன்யா, அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம், நம்ம விஜய் சேதுபதி படம், அதுலேயும் நான் இருக்கிறேன். 3 படத்துலையும் இருக்கிறேன். அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு கிட்டத்தட்ட 240 படம் பண்ணிட்டு கின்னீஸ்க்காக ட்ரை பண்ணினாரு. அவர் என்னை பார்த்து யாரா நீ, எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற, நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த டேலண்ட்டுக்கு உன்னை தூ பாருங்க, அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அங்கே. அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு எல்லாமே அப்படியே என்னை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. எனக்கே ஒன்றுமே புரியல. நான் இங்கே பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே, இங்கே என்ன சொல்லுது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவனை இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியுங்களா? அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்றேன். எப்படின்னா பீஸ்டில் ஒரு லிஃப்ட் சீன், நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ், அப்போ டான்சர் தான், இப்போ தான் டைரக்டர், டான்சர் இப்படியே போவோம், கூட 7-8 பேர், இதில் ஹீரோ அவரு நின்று இருப்பார். காலையிலேருந்து ஜெய் டை இதே தான். டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக் அதுக்கு ஒரு போர் அடிக்குது. இதை வந்து விஜய் சார் கேட்டார், ஏய் நெல்சன் எதுனா கொடு, ஓ எதுனா ஒன்று சொல்லியா அப்படின்னா, எதுனா ஒன்று சொல்ல, அடே என்னடா விளையாடுற, அங்கங்கே கேமரா இருக்குது, இது இன்னும் என்ன சொல்லுன்னா முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான்னு. அப்போ இவனை பார்த்து சொன்னேன், டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு, அது கவுண்டர் நான் அடிக்கணும். அதே மாதிரி இவன் சாவ போகிறோம், எது வில்லன் கையில், அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார். அதுக்கு விட்டங்க, டேய் யாரா நீ சாகும்போது இப்படி ஒரு காமெடி பண்ணுற தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த தூணுவாங்க. அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்டில் என்னை பிடிச்சி, சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல, ஆனால் அந்த தூணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதுக்காக நான்